முதல் வாசகம் நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தேன் சாமுவேல் இரண்டாம் நூலில் இருந்து வாசகம் அதிகாரம் பனிரெண்டு இறைத்தர் வசனங்கள் ஒன்று முதல் ஏழு மற்றும் பத்து முதல் பதினேழு முடிய அந்நாள்களில் ஆண்டவர் நாத்தானை தாவீதிடம் அனுப்பினார் நாத்தான் அவரிடம் வந்து பின்வருமாறு கூறினார் ஒரு நகரில் இரு மனிதர் இருந்தனர் ஒருவன் செல்வன் மற்றவனோ ஏழை செல்வனிடம் ஆடு மாடுகள் இருந்தன ஏழையிடம் ஓர் ஆட்டுக்குட்டி தவிர வேறு ஒன்றுமே இல்லை அவன் அதை விலைக்கு வாங்கி இருந்தான் அது அவனோடும் அவன் குழந்தைகளோடும் இருந்து வளர்ந்து பெரிதாகியது அவனது உணவை உண்டு அவனது கிண்ணத்திலிருந்து நீர் குடித்து அவனது மடியில் உறங்கி அவனுக்கு ஒரு மகளைப் போலவே அது இருந்தது வழிபோகன் ஒருவன் செல்வனிடம் வந்தான் தன்னிடம் வந்த வழிபோக்கனுக்கு உணவு தயார் செய்ய தன் ஆடு மாடுகள் நின்று ஒன்றை எடுப்பதை விட்டு அந்த ஏழை நாட்டுக்குட்டியை எடுத்து வழிபோக்கனுக்கு உணவு தயார் செய்தான் உடனே தாவீது அம்மனிதின் மேல் சீற்றம் கொண்டு ஆண்டவர் மேலானை இதை செய்தவன் கட்டாயம் சாக வேண்டும் இரக்கமின்றி அவன் இதை செய்ததால் அவன் ஓர் ஆட்டுக்குட்டிக்காக நான்கு மடங்கு திருப்பித் தர வேண்டும் என்று நாத்தானிடம் கூறினார் அப்போது நாத்தான் தாவீதிடம் நீயே அவனிதன் இஸ்ரேலின் கடவுளாகி ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் நீ என்னை புறக்கணித்து இத்தியன் உரியாவின் மனைவியை உன் மனைவியாக்கி கொண்டாய் இதோ ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் உன் குடும்பத்தினின்றே நான் உனக்கு தீங்கை வரவழைப்பேன் உன் கண்கள் காண உன் மனைவியரை உனக்கு அடுத்திருப்பவனிடம் ஒப்புவிப்பேன் அவன் பட்டப்பகலில் உன் மனைவியரோடு படுத்திருப்பான் நீ மறைவில் செய்ததை அனைத்து இஸ்ரேலும் காணுமாறு நான் பட்டப்பகலில் நிகழச் செய்வேன் என்று கூறினார் அப்போது தாவீது நாத்தானிடம் நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்துவிட்டேன் என்று சொன்னார் நாத்தான் தாவீதிடம் ஆண்டவரும் உனது பாவத்தை நீக்கிவிட்டார் நீ சாகமாட்டாய் ஆயினும் ஆண்டவரின் எதிரிகள் அவரை இழிவாக எண்ணும்படி நீ இவ்வாறு செய்ததால் உனக்கு பிறக்கும் மகன் உறுதியாகவே சாவான் என்று சொன்னார் பின்பு நாத்தான் தம் வீட்டுக்கு சென்றார் உரியாவின் மனைவி தாவீதிற்கு பெற்றெடுத்த குழந்தையை ஆண்டவர் தாக்க அது நோயிற்று சாக கிடந்தது தாவீது அக்குழந்தைக்காக ஆண்டவரிடம் மன்றாடினார் உண்ணா மேற்கொண்டு உள்ளே சென்று இரவெல்லாம் தரையில் படுத்து கிடந்தார் அவர் தம் வீட்டின் பெரியோர்கள் தரை நின்று அவரை சென்றனர் அவருக்கோ விருப்பமில்லை அவர்களோடு அவர் உண்ணவும் இல்லை ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி மதிலுரை பாடல் திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பல்லவி தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே கடவுளே படைத்தருளும் உள்ளத்தை என்னுள்ளே கடவுளே படைத்தருளும் கடவுளே தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே உள்ளே படை தருளும் உறுதி தரும் மாவியை புதுப்பிக்கும் ஆவியை என்ளும் உமது முன்னிலையில் இருந்து என்னை தள்ளி விடாதேயும் உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும் தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே கடவுளி கடவுளே படைத்தருளும் உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும் தன் மனம் தந்து என்னை அருளும் அப்பொழுது குற்றம் செய்தோருக்கு உம் வழிகளை கற்பிப்பேன் பாவிகள் உம்மை நோக்கி திரும்புவர் தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே கடவுளை கடவுளே படை தருளும் கடவுளே எனது மீப்பின் கடவுளே இரத்த பலி நின்ற என்னை விடுவித்தருளும் அப்பொழுது என்ன உமது நீதியை முன்னிட்டு பாடும் என் தலைவரே என் இதழ்களை திறந்தருளும் அப்பொழுது என் வாய் உமக்கு புகழ் சாற்றிடும் தூயதோர் உள்ளத்தை படைத்தருளும் நற்செய்தி வாசகம் காற்றும் கடலும் இவருக்கு கீழ்படுகின்றனவே இவர் யாரோ மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் நான்கு இறை திருவசனங்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஒன்று முடிய அன்றொரு நாள் மாலை நேரம் இயேசு சீடர்களை நோக்கி அக்கரைக்கு செல்வோம் வாருங்கள் என்றார் அவர்கள் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு படகில் இருந்தவாறே அவரை கூட்டிச் சென்றார்கள் வேறு படகுகளும் அவருடன் சென்றன அப்பொழுது ஒரு பெரும் புயல் அடித்தது அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருந்தது அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணையை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார் அவர்கள் போதகரை போகிறோமே உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள் அவர் விழித்தெழுந்து காற்றை கடித்து கொண்டார் கடலை நோக்கி இறையாதே அமைதியாயிரு என்றார் காற்று அடங்கியது மிகுந்த அமைதி உண்டாயிற்று பின் அவர் அவர்களை நோக்கி ஏன் அஞ்சுகிறீர்கள் உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார் அவர்கள் பேர் அச்சம் கொண்டு காற்றும் கடலும் இவருக்கு கீழ்படுகின்றனவே இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்வே உமக்கு புகழ்